விமானத்தில் வால் பகுதியில் அமைந்து உள்ளதான் பிளாக் பாக்ஸ்னு சொல்லப்படுறது. ஆனால் உண்மையான கலரு டார்க் ஆரஞ்சு கலரில் தான் இருக்கும். இதில் FDR flight data ரெக்கார்டுங்கிறது கேபினோட எவ்வளோ டெம்பரேச்சர் இருந்துச்சு, விமானம் எவ்வளோ உயரத்தில் பறக்குது, விமானம் எந்த வழியாக செல்லுது, எல்லா விவரமும் பார்த்தீங்கன்னா FDRல இருக்கும். CVRங்கிறது காக்பிட் வாய்ஸ் ரெக்கார்டர். இது பைலட் பண்ணுற கோ பைலட் அவங்க என்ன பேசிட்டாங்க, எச்சரிக்கை என்னென்னு வந்துச்சு, மெக்கானிக்கல் ஃபெயிலியரா இல்லை ஹியூமன் எரரா இல்லை பறவைகள் மோதலா, ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு முன்னாடி இவங்க ஏதாவது முயற்சி பண்ணாங்களா தவிர்க்கிறதுக்கு, அனைத்து விஷயங்களும் இதில் பதிவாயிருக்கும். இது 1950ல் இங்கிலாந்து சேர்ந்த வாரனுங்கிறத கண்டுபிடிச்சாரு. ஆரம்பத்தில் 4 மணி நேரமாக இருந்துச்சு, இப்போ எல்லாம் 30 மணி நேரத்துக்கு இதை வாய்ஸ் ரெக்கார்ட்லாம் பண்ண முடியும். இது டைட்டானியத்தில் வந்துட்டு தயாரிக்கப்பட்டது. 1100 டிகிரி செல்சியஸ் வெப்பத்துலையும் பார்த்தீங்கன்னா இது டாட்டாலாம் சேதமடையாமல் இருக்கும். அதே போல் கடலில் 14,000 அடி ஆழத்தில் கிடந்தாலும் இது ஒன்றாவது 30 நாள் வரைக்கும் இது வந்துட்டு கிடாமல் இருக்கும். இதில் அல்ட்ரா சவுண்டெல்லாம் இருக்கும். தண்ணிக்குள்ள இருந்தால் கூட அந்த அல்ட்ரா சவுண்ட் மூலமாக அதை கண்டுபிடிக்க முடியும். இது DGCA தான், டைரக்டர் ஜெனரல் சிவில் ஏவியேஷன் மூலமாக கண்டுபிடிச்சி அவங்க ஏர் டிராஃபிக் கண்ட்ரோலோட பார்த்தீங்கன்னா ஒப்பிடுவாங்க. இதில் உள்ள